Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் பரபரப்பான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் நாளைக்கான எபிசோட் ஒன்றாவே பார்த்துடலாம். இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா வீட்டில் எல்லாரும் ஆடி பாடி சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் மீனா மட்டும் ரொம்பவுமே குழப்பமாக இருக்காங்க. பாட்டி என்னான்னு விசாரிக்கிறாங்க. அங்கே கோயிலில் நடந்த விஷயத்தை பற்றி முத்து சொல்கிறாரு. ஆனால் பாட்டி வந்து அந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து சொன்னால் அந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர் மாதிரி ஒருத்தங்க இருந்தாங்களா அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே மீனாக்கு இன்னுமே பயம் வந்துடுது. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க ரோகிணிக்கும் பின்னாடி பயத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ இவங்களாம் இந்த மாதிரி குழப்பத்தோடயே அப்படியே இருந்துகிட்டு இருக்காங்க. நைட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா கதவை யாரோ கதை அதாவது இதாக தட்டுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. வெளியில் மனோஜ் போய் பார்க்குறாங்க. அந்த கோயிலில் பார்த்தாங்களா அவங்க அவர் தான் சித்தர் மாதிரி இருக்கார்ல, அவர் தான் வந்திருக்காரு. அவர் சிரிக்கிறாரு, எதுவுமே சொல்லலை. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா அவர் குச்சியை நீட்டி மீனாவை, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அண்ணாமலையை, இப்படி ஒவ்வொருத்தராக பார்க்குறாங்க. இந்த பிரச்சனைக்குள்ளார யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு விஜயாவை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போதே தெரியுது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அதாவது நடக்க போகிற விஷயத்தை வந்து கரெக்டாக அப்படியே சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் ரோஹிணியை பார்க்கும்போது மட்டும் அப்படியே ரொம்ப கோவமாக பார்த்துட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் தீபாவளி நல்லா பட்டாசுலாம் வெடிச்சு ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணுங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே அதாவது ரோகிணியோட அம்மா அதாவது திதி கொடுக்கறதுக்கெல்லாம் ஏ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அவங்க பார்த்தோம் அப்படின்னாக்கா மகேஸ்வரி அவங்களாம் இது பண்ணி இருக்கும்போது அங்கே பார்த்தோம் அப்படின்னா அவங்க எப்பயும் திதி கொடுக்கக்கூடிய அந்த கோயிலில் வந்து இன்றைக்கி முடியாது, பக்கத்தில் ஒரு குளத்தங்கரை இருக்குது, அங்கே போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க அந்த மாதிரி அங்கே கிளம்பி போகிறாங்க. உடனே இவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னா கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. கோயிலில் போனதுக்கப்புறம் பாட்டி வந்து எல்லாத்திட்டையும் இந்த மாதிரி எமோஷனலாக பேசுகிறாங்க. முத்து மீனா எல்லாம் எமோஷனலாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ரோகிணிக்கு வந்து ஃபோன் வருது. அவங்க அம்மா ஃபோன் பண்ணி நீ இந்த மாதிரி திதி கொடுக்குறாங்க, ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு போயிடு அப்படிங்கிற இடத்த வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா ரோகிணியும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் அப்படியே அமைதியாக இருக்காங்க. உடனே நாளைக்கான ப்ரொமோ அதில் என்ன காட்டுறாங்க அப்படின்னாக்கா அந்த கோ அவங்க அதாவது ரோகிணியோட அப்பாவுக்கு அங்கே திதி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ மீனா வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக குடத்தை எடுத்துகிட்டு அந்த குளத்துக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது எல்லா உண்மையும் தெரிஞ்சு போகுது. இவங்க அதாவது கல்யாணி தான் அவங்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேசுகிறாங்க. கிறிஸ் அவங்களோட பேரன் அப்படிங்கிற விஷயத்த பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் மீனா வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா மீனா வந்து வாய் கூசாமல் நீ இந்த மாதிரி பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கல அப்படின்னு சொல்லி ஒரு அறையை விட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இனிமே பார்த்தோம்னா ரோகிணி அவங்க சைடில் இருக்க டைலாகை பக்கம் பக்கமாக பேசுவாங்க. நான் ரெண்டு நாளாக என்ன நினச்சேன்னா நம்ம டேரக்டர் வந்து நம்மளோட மன க கஷ்டத்தை தீர்க்கறதுக்காக ரோகிணியை பற்றி இருக்க உண்மையை வெளியில் கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். இன்றைக்கி நடந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது அதாவது மீனா வந்து இந்த விஷயம்லாம் உண்மை தெரிஞ்சாலுமே எதையுமே வெளியில் சொல்லாமல் மறுபடியும் பார்த்தோம்னா வழக்கம் போல் நம்ம மீனா எதையும் தாங்கும் இதயமாச்சுல அந்த மாதிரி தான் அடுத்த ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்க. ரோகிணி ஒன்றும் மாட்டிக்க மாட்டாங்க. இனிமேல் என்ன உண்மை தெரியும் அப்படிங்கிறத மட்டும்தான் வச்சு ஸ்டோரியை வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் நம்ம டேரக்டர் வந்து ரோஹிணியை காப்பாற்றுறாங்க, எப்படியெல்லாம் கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.